இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நடிகர் ரோபோ சங்கர் திடீரென அவருக்கு என்ன ஆனது, தற்போது எப்படி இருக்காரு அப்படின்ற மிக முக்கியமான விஷயத்தை பற்றியும், மிக மிக முக்கியமாக நேரம் நல்லா இல்லைனா அப்படின்னு சொல்லி மகள் இந்திரஜா வெளியிட்ட திடுக்கிடும் தகவல், மிக முக்கியமான தகவல், அது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் நலமுடன் திரும்ப வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பிரபல காமெடி நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா உடல்நலக் குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில தன்னுடைய தந்தையின் உடல்நிலை குறித்து வரக்கூடிய பல்வேறு விஷயங்கள் பற்றி அவருடைய மகள் இந்திரஜா உருக்கமான விஷயங்களை வெளியிட்டிருக்காங்க. ரோபோ சங்கர் தன்னுடைய தனித்துவமான உடல் மொழி மற்றும் நகைச்சுவை உணர்வுக்காக ரொம்பவே பிரபலமானவர். ஆரம்பத்தில் கலக்கப்போவது யாரு, அது இது எது போன்ற விஜய் டிவியின் காமெடி நிகழ்ச்சிகள் மூலமாக பிரபலமானார். இவரது ரோபோட்டிக் உடல் மொழி ரசிகர்களால் பெரிதும் ரசிக்கப்பட்டது. அதன் பிறகு இவருடைய ரேஞ்சே வேற மாதிரி போயிடுச்சு. மாரி, வேலையில்லா பட்டதாரி, காஷ்மோரா உட்பட பல படங்கள்ல நடித்தார். தமிழ் சினிமாவில் காமெடி நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் தனக்குன்னு ஒரு இடத்தை நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் பிடித்து விட்டார். இவருடைய மகள் இந்திரஜா சங்கர் நடிகர் விஜய் நடித்த பிகில் திரைப்படத்தில் ஒரு கால்பந்தாட்ட வீராங்கனையாக நடித்ததன் மூலமா ரசிகர்கள் மத்தியில் அறிமுகமாகி பிரபலமும் ஆயிட்டாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கருக்கு திடீரென உடல்நலக் குறைவு ஏற்பட்டது, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற தகவல் தான் ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கு சோகமான செய்தியாக வந்திறங்கியது. கடந்த சில நாட்களாக ரோபோ சங்கர் அவர்கள் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய உடல்நிலை மோசமடைந்ததால செப்டம்பர் பதினெட்டாம் தேதி தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இந்த செய்தி சினிமா வட்டாரத்திலையும் ரசிகர்கள் மத்தியிலையும் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. ரோபோ சங்கர் அவர்களின் உடல்நலம் குறித்து பல்வேறு விதமான தகவல்கள் வெளியாகி கொண்டே இருந்தது. சிலர் அவருடைய உடல்நிலையில அவர் அக்கறை காட்டலை அப்படின்ற மாதிரியும் அவரது வாழ்க்கை முறையை குறித்தும் விமர்சித்து பதிவிட்டுட்டு வந்தாங்க. மிக மிக முக்கியமாக அவருடைய அந்த குடிப்பழக்கம் பற்றியெல்லாம் பதிவிட்டுட்டு வந்தாங்க. அதனால தான் அவருக்கு உடல்நிலை இப்படி ஆனது அப்படின்ற மாதிரி. இந்த நிலையில தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற சங்கர் அவர்களை பற்றி அவருடைய மகள் இந்திரஜா சங்கர் அவர்கள் மிக முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்காங்க. தந்தையின் உடல் நலத்தால் ஏற்கனவே மன உளைச்சல்ல இருக்கக்கூடிய இந்திரஜாவை இந்த விஷயங்கள் ப அதாவது அவருடைய தந்தை பற்றி வரக்கூடிய விஷயங்கள் வெகுவாக பாதித்திருக்கின்றது.
இது பற்றி அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நேரம் நல்லா இல்லைன்னா தேவையில்லாதவன் கூட தேவையில்லாமல் பேசிட்டு போவான் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வரிகள் தன்னுடைய தந்தையின் உடல்நிலை குறித்து விமர்சனங்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய தக்க பதிலடியாகவே பார்க்கப்படுது. இதே போல இந்திரஜா சங்கர் சில நாட்களுக்கு முன்பு ஒரு கடவுளுக்கு ப்ரொமோஷன் வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை வைத்தே பல விமர்சனங்கள் வந்தது. தற்போது தந்தையின் உடல்நிலை குறித்த செய்தியை வைத்தும் சிலர் இந்திரஜாவை விமர்சித்துட்டு வராங்க. இந்திரஜாவை இது மனதளவில் பாதித்திருக்கின்றது. ரோபோ சங்கர் தன்னுடைய மகளின் திருமணத்தை மிகச் சிறப்பாக நடத்தி வைத்தது சமூக வலைதளங்களில் பாராட்டை பெற்றது. இப்போது இந்திரஜா தந்தையின் இக்கட்டான நேரத்தில் உறுதுணையாக இருக்கின்றார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. திடீரென ரோபோ சங்கருக்கு என்ன ஆனது அப்படின்ட்டு பார்க்கும்போது புதிய படத்தின் படப்பிடிப்பு ஒன்று நடந்து கொண்டிருந்ததா. அந்த படப்பிடிப்பின் போது திடீரென மயங்கி விழுந்ததால தான் ரோபோ சங்கர் அவர்கள் மருத்துவமனையிலேயே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். முதல் கட்ட விசாரணையில அவருக்கு நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் குறைந்த இரத்த அழுத்தம் இருந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதற்காக தான் தொடர்ந்து மருத்துவர்கள் சிகிச்சை அளித்துட்டு வராங்க. செப்டம்பர் பதினேழாம் தேதி வரைக்குமே பொது வார்டில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த ரோபோ சங்கர் அவர்கள் மாலையில அவருடைய உடல்நிலை சற்று பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது. அதன் பிறகுதான் தற்போது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் மருத்துவர்களுடைய கண்காணிப்பில் ரோபோ சங்கர் இருக்கிறார் என்ற செய்தி தற்போது வெளியாகி இருக்கின்றது. இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரோபோ சங்கர் அவர்களுடைய உடல்நிலை இந்த அளவிற்கு மோசமான நிலைக்கு சென்றதற்கு காரணம் ஒரு பக்கம் குடிப்பழக்கம் என்று சொல்லப்பட்டாலும் அவர் விரைவில் குணமடைய வேண்டும் அப்படின்ற மாதிரி சிலர் பிரார்த்தனை செய்துட்டு இருந்தாலும் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டிருந்தார் ரோபோ சங்கர் அப்படின்றது பலருக்கும் தெரியாத விஷயம். நடிகர் ரோபோ சங்கருக்கு அந்த காலகட்டத்தில் பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் ரொம்பவே உறுதுணையாக இருந்தார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் மீண்டும் அவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பது அவருக்கு என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு அச்சத்தை ரசிகர்களிடையே ஏற்படுத்தியிருக்கின்றது. ரோபோ சங்கர் அவர்கள் குணமடைந்து நலமுடன் வீடு திரும்புவார், அவருக்காக பிரார்த்தனை செய்கிறோம் அப்படின்னுட்டு ரோபோ சங்கர் அவர்களுடைய குடும்பத்துக்கு ரசிகர்கள் பலரும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. மிகச் சரியாக ரோபோ சங்கர் அவர்களுக்கு என்ன நடந்தது அப்படின்ட்டு தெளிவாக பார்க்கும்போது கௌதம் வாசுதேவ் மேனன், தர்ஷன் ஆகியோருடன் இணைந்து காட்ஸ்ஜில்லா அப்படின்ற ஒரு திரைப்படத்துல தான் தற்போது ரோபோ சங்கர் நடித்துட்டு வராராம். இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு செப்டம்பர் பதினாறாம் தேதி பூஜையுடன் தொடங்கப்பட்டு விறுவிறுப்பாக நடைபெற்றது. அப்போது படப்பிடிப்பில் இருந்த ரோபோ சங்கருக்கு தான் இந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அந்த படக்குழுவினர் சென்னை சாலி கிராமத்தில் இருக்கக்கூடிய சூர்யா மருத்துவமனையில் அனுமதித்திருக்காங்க.
அதன் பிறகு துரைப்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. அதே சமயம் ரோபோ சங்கர் அவர்களுடைய உடல்நிலையில் பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி சில செய்திகள், வதந்திகள் பரவி வந்தது. இந்த நிலையில தன்னுடைய தந்தை சுய நினைவோடு இருக்கின்றார் அப்படின்னுட்டும், குறைந்த இரத்த அழுத்தம் தான் இதற்கு காரணம், அதனால தான் மயங்கி இருக்காரு, மேலும் சிகிச்சை முடிந்து ஓரிரு நாட்களில் வீடு திரும்புவார் அப்படின்ற மாதிரியும் நம்பிக்கையோட இந்திரஜா, ரோபோ சங்கருடைய மகள் இந்திரஜா தற்போது இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. ரோபோ சங்கர் அவர்களுடைய உடல்நிலை பாதிப்பு அப்படின்றது இது ஒன்றும் புதுசு கிடையாது. அடிக்கடி அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வருவதை கடந்த சில ஆண்டுகளாகவே பார்த்துட்டு வரோம். அதற்கு முக்கியமான காரணம் குடிப்பழக்கம். தான் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருந்த அதிக அளவில் குடிப்பழக்கம் என்னை ஆட்கொண்டு விட்டது அப்படின்ற மாதிரி ரோபோ சங்கர் அவர்களை ஏற்கனவே பல முறை சொல்லியிருந்தார். அந்த குடிப்பழக்கத்தை தற்போது விட்டுட்டாரு. மஞ்சள் காமாலை வந்த பிறகு மொத்தமாக குடிப்பழக்கத்தை விட்டு இருக்கிறார் ரோபோ சங்கர் அவர்கள். தவறான பழக்கத்தால் அடிக்கடி உடல்நிலை பாதிக்கப்பட்டு வந்த ரோபோ சங்கர் அவர்களுக்கு தான் தற்போது இந்த நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அவர் விரைவில் வீடு திரும்புவார், நலமுடன் இருப்பார் அப்படின்னுட்டு குடும்பத்தினர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் சில தினங்களில் ரோபோ சங்கர் அவர்கள் நலமுடன் திரும்புவார் அப்படின்னுட்டு நாமளும் பிரார்த்திப்போம். அதாவது கெட்ட பழக்கத்தை விட்டு தற்போது நல்ல முறையில் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு திடீரென ஏற்பட்ட இந்த உடல்நல குறைவு ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கும் சினிமா பிரபலங்களுக்குமே பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. விரைவில் நலமுடன் வீடு திரும்ப ரோபோ சங்கர் அவர்களுக்காக நாமும் பிரார்த்திப்போம்.